ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாவது வருஷம் coco cola நிறுவனம் தன்னுடைய விளம்பர படத்தை நடிப்பதற்காக திரு விஜயகாந்த் அவர்கள்ட்ட ஒரு கோடி சம்பளம் தரோம், நடிச்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. நாமளா இருந்தா என்ன பண்ணிருப்போம், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அந்த காலகட்டத்தில் ஒரு கோடி அப்படின்றது இன்றைய கால மதிப்படி முப்பது இல்லை நாற்பது கோடி இருக்கலாம். ஆனா விஜயகாந்த் அவர்கள் அந்த நிறுவனத்திட்ட ஒரு கேள்வி கேட்டாராம், நான் உங்க coco cola நிறுவனத்துல நடிச்சா உண்மையிலே என்னுடைய ரசிகர்கள் அனைவரும் அந்த பானத்தை விரும்பி குடிப்பாங்க, இதனால பாதிக்கப்பட போவது என்னுடைய தமிழ் மக்கள் தான். ஏன்னா தமிழகத்துல சிறு சிறு குளிர்பான நிறுவனம் அதிகமாக இருக்குது. நான் உங்க நிறுவனத்துல பணத்துக்காக நடிச்சேன்னு சொன்னா தமிழகத்தில் உள்ள சிறிய குளிர்பான நிறுவனம் எல்லாமே பாதிக்கப்படுவாங்க. அதனால எனக்கு பணம் முக்கியம் இல்லை, என்னுடைய தமிழ்நாடு தமிழ் மக்கள் தான் எனக்கு முக்கியம். என்னால தமிழகம் நிறுவனம் பாதிக்கப்படும் சொன்னா அந்த விளம்பர படத்துல நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லி அவங்கள அனுப்பி வச்சிருக்கிறாரு திரு விஜயகாந்த் அவர்கள். ஆனா இன்னைக்கு பணத்துக்காக எத்தனை நடிகர்கள் coco cola விளம்பரத்துல நடிக்கிறாங்க. ஆனா பணத்தை விட தமிழகம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொன்ன ஒரே மனிதன் திரு விஜயகாந்த் மட்டும்தான். இன்னைக்கெல்லாம் என்னைக்குமே தமிழ் படத்தை தவிர வேறு எந்த மொழி படத்துலையும் நான் நடிக்க மாட்டேன்னு சொன்ன ஒரே நடிகரும் விஜயகாந்த் தான். தமிழக மக்கள் இதனை உணர வேண்டும்.